விவசாயி.
ஐயா பந்தலிலே காய்ச்சிருக்கு பைத்தங்காயா, இங்கே விதைக்கு எல்லோ விட்டிருக்கு நீங்க வாருங்கோ. பக்கத்து வீட்டு பெண்மணி, எங்களுடைய நெதர்லாந்து பெண்மணிக்கு அந்த அது அடுத்தது
அண்ணவர்.
பூசணிக்காய்.
இங்கே பாத்தீங்களா எந்த பெருசா இருக்குன்னு. அந்த அடுத்தது வச்சிருக்கிறார் பாருங்கள். அப்படியே என்ன சரியா
குமாரண்ணா அந்த பாவக்காய கண்டு பிரபா வச்சிருக்கிறார். நான் அன்னைக்கு வீடியோ எடுக்கும் போது ரெண்டு காய் புடுங்கி கொண்டு போயிட்டேன்.
மிகவும் அருமையாக இருக்கிறது பாருங்க, அழகா இருக்கிறது.
இது உள்ளு.
இந்த பச்சை நிறத்துல இங்க மிகவும் கடினப்பட்டு உழைச்சி விவசாயி விவசாயி என்ற அந்த
வணக்கம் தமிழ் ஃபார்மர்ஸ். இன்றைக்கு என்னுடைய பழைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்திருக்கிறார். ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு, உயிர் ஃப்ரெண்டு, அருமையானவர். என்ன இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கிறார் எங்களோட தோட்டத்துக்கு. அவருக்கு நான் இன்றைக்கு போஞ்சி கொடுக்க பிடுங்கி கொடுக்கறதுக்கு பிளான் போட்டு எல்லாம் வலிக்கிட்டு இருக்கிறோம். வாங்க போஞ்சி விடுங்களாம். ஓகே, வாங்க போஞ்சி விடுங்களாமா.
இன்று ஞாயிற்றுக்கிழமை மதிய நேரத்திலே தற்பொழுது சூரியனுடைய ஆதிக்கம் சற்று வலுவாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இங்கே இயற்கையின் உறைவிடமாக திகழுகின்ற இந்த நெதர்லாந்து மண்ணிலே தமிழ் விவசாயிகள் இங்கே சப்பை போஞ்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த போஞ்சியினை இங்கே அவர் பறித்து கொண்டிருக்கின்ற காட்சியினை கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அது இயற்கையின் நிலத்திலே இயற்கை உரமாக எந்தவித நவீன தொழில்நுட்பமும் பயன்படுத்தப்படாமல் இயற்கையின் வடிவமைப்பிலே இங்கே விளைவிக்கப்பட்ட பயிரினைத்தான் இங்கே அவர் பறித்து கொண்டிருக்கின்றார். மிகவும் அற்புதமான ஒரு கறி இது. இங்கே இந்த இதனை இங்கே சமைத்து உண்டு வருகின்ற பொழுது அற்புதமாக இருக்கின்றது.
பார்த்தீங்களா,
அதனுடைய அழகினை பாருங்கள்.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்குண்டு. நாங்கள் மருந்து எதுவுமே அடிக்க கிடையாது. இதோட எட்டாவது தடவாக இந்த லைன்ல நாங்கள் பிடிங்கிட்டு இருக்கிறோம். ஓகே அண்ணு,
குறைந்தது இருபத்தைந்து கிலோவுக்கு மேலாக இவர்கள் இதனை பறித்திருக்கின்றார்கள். இதனுடைய அளவினை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இங்கே கண்கொள்ளா காட்சியாகத்தான் அமைந்து பச்சை வடிவினிலே அமைந்திருக்கின்றது. இயற்கையின் உறைவிடத்திலே இங்கே காட்சி தந்து கொண்டிருக்கின்ற தமிழ் விவசாயிகளின் கை வண்ணம் இங்கே ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கின்ற நிலைமைகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களினது ஒத்துழைப்பைத்தான் நாங்கள் நாடி நிற்கின்றோம்.
அண்ணா வணக்கம். வணக்கம் வணக்கம்.
ஆஹ் இப்படி என்ன என்ன இதை எவ்வளவு காலமா பயிரிட்ட நீங்க என்ன மாதிரி செய்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லலும்.
நான் இந்த இந்த இடத்துல நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்ததுதான்
ஓ
விவசாயம் செய்கிறேன். அந்த விவசாயம் செய்த நான் இதில் பல இதுகளும் போட்டிருந்தேன். நாங்கள் வெங்காயம் அதுகள் எல்லாம் எல்லாம் இப்போ குளிர் வர துவங்கிட்டு தானே, அதால் வந்து அதுகளை எல்லாம் பிடுங்கிட்டோம்.
ஓ ஓமோ ஓமோ
வருமானம் கிடைச்சது, அதெல்லாம் பிடுங்கிட்டோம். இப்போ வந்து விண்டர் லீஸ் வச்சிருக்கிறோம்.
ஓ, இந்த போஞ்சி இப்போ எவ்வளோ காலம் நட்டு?
இது இப்போ ரெண்டு மாதம்
ரெண்டு மாதம் நட்டு எவ்வளோ கிலோ பிடுங்கி இருப்பியோ? எவ்வளோ எத்தனை மாதத்துல பயிர் மேலே வந்து எல்லாம் காய்க்க துவக்கு?
ரெண்டு மாதத்துல இது மேலே வந்து காய்க்க துவங்கி இப்போ குறைஞ்ச ஒரு எண்பது கிலோ கிட்ட பிடிங்கும்.
ஒன்பது கிலோவுக்கு மேலே போடுங்க.
ஓ, அன்றைக்கும் ஒரு ப்ரோக்ராம் செய்யும்போது இந்த பொட்டி ஃபுல்லாக பிடுங்கி எல்லாம்
ஆ, எல்லாம் என்ன விற்பனை செய்கிற நீங்களோ இல்லாட்டா? அப்போ இப்போ எவ்வளோ எவ்வளோ பிடுங்க போறீங்க இன்றைக்கு? யாருக்கு எத்தனை பேர் கேட்டிருக்கணும்?
இன்றைக்கு அஞ்சு ஆறு பேருக்கு கொடுக்கணும்.
ஆ ஆஹா,
ஆறு பேருக்கு கொடுக்கணும். ஆனால் ஆறு பேருக்கு மேலால கொடுக்கக்கூடிய போஞ்சி எனக்கு கிடக்குது.
கிடக்குதா? இது இது வரைக்கும் இந்த கிழமை எவ்வளோ கிலோ பிடுங்கி இருப்பியல்? எல்லாம்
நான் இப்போ எழுபது கிலோவுக்கு மேலே பிடிங்கிட்டேன்.
பிடுங்கிட்டியெல்லாம். அப்போ என்ன ஒரு ரெண்டு மாதத்துலேயும் சரியோ இல்லாட்டா இப்போ என்ன மாதிரி?
எழுபது கிலோ ஓ, என்ன ஒரு மாதத்துக்கு செய்யலாம்.
ஆஹா,
செய்துட்டு இப்படியே விட்டோம்னு சொன்னால் காஞ்சி கருவாடு வத்தி இதுலேருந்தே நாங்கள் நெத்து எடுக்கலாம்.
ஓம் ம், நித்த எடுக்கலாம்.
போன வருஷம் வந்து நெத்து கடையில் வாங்கி போட்டுனாங்க.
ஓ, இந்த முறை இதில் எடுக்க போறீங்க.
இந்த வருஷம் இதுலேருந்தே நாங்கள் நெத்து எடுத்து எங்களுடைய ஃப்ரெண்டு மேருக்கும் கொடுத்தா
ஆஹா ஆ, நீங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களோ நல்ல ருசியாக இருக்கா அந்த மாதிரி?
அந்த மாதிரி.
ஆ, நீங்கள் ஒரு வேற விஞ்ஞான ரீதியாக இது இது மாதிரி இதுவும் இல்லை, இயற்கை
இல்லை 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 ஒரு ஒரு இயக்க இதுவும் இல்லை, எல்லாமே.
இயற்கை. ஆஹா ஆ ஆ, வேற என்ன பயிர் என்ன செய்றீங்க? இந்த கீழுக்கு மேல இல்லாம அந்த கிடக்கு சின்ன சின்ன அது என்ன இந்த கீழே இந்த ஆ ஆ
எது இது இது விண்டர் லீஸ் ஐயா. விண்டர் லீஸ் இனி குளிர் வந்துட்டு தானே.
குளிர் வந்துட்டுதோ?
ஓ, இது விண்டர் லீஸ் பங்காளம் வைக்க போகிறோம் விண்டர் லீஸ்.
ஆஹா,
அதோட எனக்கு அங்காலையும் ஒரு சின்ன ஒரு
இது என்ன சிவப்பு கிழங்கு? இந்த இது இது என்ன மாதிரி? இது என்னது?
ஓ பீட்ரூட் பீட்ரூட் பீட்ரூட்.
பீட்ரூட். ஆ, இதுவும் வச்சிருக்கிறீங்க.
ஓ,
இது எப்போ பிடுங்குவீர்கள்? என்ன மாதிரி?
இது எப்படி ஒரு ஒரு மா என்ன ஒரு ரெண்டு கிழமை போகணும்.
ரெண்டு கிழமை ஆகும். நல்ல விளைச்சல் தந்திருக்கும் உங்களுக்கு.
ஓ, நல்ல விளைச்சல் தான் இருக்கு.
ஆ,
இப்போ அப்போ அதுவும் நான் அங்காள சைடில் வச்சு ரெண்டு தடவை பிடுங்கிட்டேன்.
ஊர் பச்சை மிளகாய்.
ஓ, ஸ்ரீலங்கா பச்சை மிளகாயும் இங்கே உள்ள அந்த பந்து மாதிரி இருக்கும் சின்ன மிளகா, குண்டு மிளகாய் அதுவும் அதுக்கு பார்த்தீங்களா கத்தரிக்கை கண்டும்
ஓ, குண்டு மிளகா. ஓ ஓ ஓ, நீல கலர்ல கிடக்காண்ணா என்ன என்ன பசலை என்ன மாதிரி போடுற நீ?
பசலை எதுவும் நாங்கள் போட இல்லை ஐயா இந்த வருஷம்.
வெறும் தண்ணி தானே வீட்டு வளர்த்து?
ஓ, வெறும் தண்ணி தான் தண்ணி தான்.
ஆ, நல்ல கடும் கலரா கிடக்கு, பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்கு.
ஓ, நான் நல்ல
ஆ ஆ, இங்க பாருங்க, இலையிலெல்லாம் நல்ல அகலமா இருக்கு இந்த குண்டு மிளகாய்.
இந்த இதுக்குள்ள என்ன பார்த்தீங்களா குண்டு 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 பப்பிருக்கா மிளகாய்.
குண்டு மிளகா. ஓ, அது எங்கட ஊர் மிளகாய் வங்கால இருக்கு.
ஓ, இது இது எங்கட ஊர் மிளகா ஸ்ரீலங்கா.
ஆ, இந்த பச்சை மிளகா.
ஓ
ஆ, இது என்ன என்ன எடுத்து செய்யற நீங்க? சம்பளம் அடிக்கிறது சார்?
ஓ, சாம்பார் வேலை பாவிக்கலாம்.
ஆ, இது ஆக ஆக்களுக்கு சும்மா காசுக்கு விற்கிறேன் ஒரு.
அவிச்ச கூடுதலாக இல்லை இல்லை கூடுதலாக இருந்ததுன்னு சொன்னால் அவிச்சு உப்பு போட்டு அவிச்சிட்டு நாங்கள் காய வச்சோம்னா பொரிச்சு சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ, மோர் மிளகா.
மோர் மிளகா இந்த இதுக்குள்ள இது பாவை.
ஆ ஆ ஆ, சின்ன ஆ பாவக்காய்.
ஓ, இது பாவை இப்போ பிஞ்சு குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆ ஆ, இது ஊர் பாவக்காய். இது என்ன சொறி பாவக்காயோ குறக்க குறை பாவக்கான்னு சொல்றதா?
ஓ, பாவக்காய்.
ஆ ஆ ஆ ஆ இது நல்ல நல்ல சத்து என்ன ஐயா?
ம் இது ஓம் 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 ஓம்.
ஆ ஆ
இந்த இப்போ அப்படியே பிஞ்சு பிடிச்சி பிஞ்சு பிடிச்சி வந்தோன்னு இருக்குது.
இது இதுல எவ்வளவு காலமா நட்டுது?
இது ஒரு மாசம் தான்,
என்ன ஊர்ல பந்தல்
ஒரு மாசம் தான்.
ஒரு மாசம்.
போட்ட மாதிரி கிடக்குது.
ஓ, இது நாங்கள் எங்கட ஸ்ரீலங்கா முறையின்படி.
ஆ முறைப்படி போட்டிருக்கிறீர்கள்.
ஓ, ஸ்ரீலங்கா முறை
இது என்ன தடியல் கட்டு சும்மா இருக்கிற தடியல் எல்லாம் எடுத்து நட்டு வச்சிருக்கிறீங்களோ?
இல்லை ஐயா, இதெல்லாம் காசு ஐயா, காசுக்கு வாங்கி கொடுத்தோம். இந்த பாருங்க பாவக்காய் பாருங்க.
ஆ ஓ ஓ ஓ ஓ இது மெழுகு பாவக்கான்னு சொல்றதோ
ஆ, வெள்ளை பாவக்காய், எங்கட உள்ள வெள்ளை பாவ இந்த பாருங்க.
வெள்ளை பாவக்கான்னு சொல்றது. ஆ ஆ ஆ ரெண்டு மாடல்லையும் வச்சிருக்கிறீங்களா?
ரெண்டு ரெண்டு மாடலும் இருக்கு. இந்த பாருங்க, ரெண்டு மாடல்லையும் இருக்கு.
நிறைய காய் காய்ச்சிட்டு ஆஞ்சிட்டீங்களோ?
இல்லை, ஒரு ஒருக்கா ஒருக்கா ஆஞ்சினாங்களோ அது முதல்க்க ஒருக்கா ஆஞ்சினாங்க முதற்கா.
ஆ
இனிதான் எங்களுக்கு பிரயோசனமான அளவுக்கு பெருசாகவும் மொத்தமாகவும் ஓ அழகான முறையில்.
பெருசாக நல்லா காய்ச்சி இருக்குது. நல்ல பெரிய இலையா இருக்கு. என்ன விடுற நீங்கள் என்ன போடுற? ஒன்றும் போடுற இல்லை,
இல்லையா, நாங்கள் இதுக்குள்ள எதுவுமே போடுறது இல்லை, எதுவுமே போட இல்லை.
எதுவுமே போடுற இல்லை, அப்படியே காய்க்குது உங்களுக்கு.
அப்படியே அப்படியே நாங்கள் இதாகத்தான் செய்கிறோம். கொத்தி புரட்டி கொத்தி புரட்டி நிலத்தை பண்பாடு செய்து அது.
ஆ ஆ கொத்தி பிரட்டி எடுக்கிற நீங்கள். ஆ ஊர்ல மாதிரி தான் செய்கிறீர்கள்.
ஓம் ஓம் ஓம்.
ஆ ஆ மம்பட்டி எல்லாம் வச்சிருக்கிறீர்கள்.
மம்பட்டி பிக்கான் முள்ளு கராண்டி எல்லா சாமானும் கிடக்கு.
ஆ ரெண்டு மாதத்துல சரியாக்கிருவீங்க,
ஆ ரைட், சரி சரி.
ரெண்டு மாதத்துல ரெண்டு மாதத்துல எல்லாம் முடிஞ்சிடும்.
எல்லாம் முடிச்சிருவீங்க.
ம்
ஓகே.
யா சக்கமார்
ஐயா பந்தலிலே காய்ச்சிருக்கு பைத்தங்காயா, இங்கே விதைக்கு எல்லோ விட்டிருக்கு நீங்க வாருங்கோ.
அண்ணா பாரு பாத்தியான போஞ்சி இது எந்த அண்ணன் வந்து புடுங்குறாரு
ஐயா தமிழ் பண்ணையார் செய்த ஐயா தமிழ் பண்ணையார் செய்த கைவண்ணங்கள் இங்கே போடு தம்பி பைத்தங்காயா பைத்தங்காயா.
பாருங்க பைத்தங்காய போஞ்சியையும் சேர்த்து நாங்க கறிகாய்ச்ச போறோம் அண்ணன், அண்ணன் கறிகாய்ச்ச போறோம் அண்ணன்.
குளிர் வருகுதண்டி குளிர் வருகுதண்டி முன்னமாய் ஆயிரம் ஐயா, இங்கே குளிர் வருது குளிர் வருது ஐயா.
ம்
தன தன்னே தம்பி போடு தம்பி பச்சை பை தங்காயில
பாருங்க அண்ணன் எங்கட பொஞ்சியே எங்கட பொஞ்சியே பாருங்க அண்ணன் பாருங்க அண்ணன்
எங்கே மண்ணில போட்டு இங்கே பொன்னாய் எடுப்பு மாறுங்கோ ஐயா. மண்
இஞ்சாதான் இருக்குதண்ண நல்ல காய்கள் எல்லாம் நீங்க குனிஞ்சு பார்த்து போடுங்க வேணும், நல்ல காயா போடுங்க வேணும்.
அங்கே பைத்தங்காயும் ஒற்றுமையா கூடுதையா, இங்கே நம்ம இனம் என்ன கண்டு தெரியலையா.
தெரிங்க தெரிஞ்சுக்கத்தான் ஆசைப்பட்டோம், ஆனா போகத்தானே முடியல அண்ணன், போகத்தானே முடியல.
நீட்டு நீட்டா காய்ச்சிருக்கு பாத்தீங்களா, அங்கே பச்சை பச்சையா கண்ணுக்கு குளிர்மை ஐயா.
ம் நல்ல காய் பிடுங்கிட்டாமேன், அண்டைக்கும் பிடுங்கி இண்டைக்கும் பிடுங்கி.
ஆமா.
இது நிற்காது.
இப்போ என்னுடைய நண்பனுக்காக நான் பரட்டை, அதாவது வந்து பரட்டை கீரை வறுக்கிறதுக்காக அவருக்கு பரட்டை கீரை வெட்டி கொண்டு இருக்கிறோம். பாருங்க, பரட்டை கீரை.
இதான் போரன் கோலன்னு சொல்கிறேன். என்னண்ணே
ஆ
போரன் கோலன்னு சொல்கிறேன்? பரோட்டா கீரை, தமிழில் பரோட்டா கீரை.
பரட்டை கீரை. ஆமாம் ஆமாம்,
இது என்ன செய்யறீங்க எடுத்து?
வறுக்கிறது நாங்கள் ஊரில் கோவாயில் கடையில் வாங்கி வறுப்போமே, அது மாதிரி வறுக்கலாம்.
ஆ என்ன மாதிரி? ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ வறுத்து நல்ல ருசியாக இருக்குமா?
ம் அப்போ பின்ன ருசி இல்லாமல் அந்த மாதிரி இருக்கும்.
ஆ
என்ன சாப்பிட்டு பாருங்க, கொண்டு போய் சாப்பிட்டு பாருங்க.
என்ன தேங்காய் பூ எல்லாம் போட்டு வறுக்கிறது? ஆ தேங்காய் பூ போட்டு வறுக்கலாம்.
ஓ, தேங்காவை போட்டு வறுக்கலாம். ஓ,
ஆ இது எத்தனை காலத்து பயிர் இது?
இது விண்டருக்கு என்னைக்கு மண்ணு அப்படி எலும்பி எலும்பி நல்ல இதாக வரும்.
இது விண்டருக்கே நிற்கும், நல்லா வரும்.
ம்
ஒவ்வொரு முறையும் பட்டி பட்டி விட திரும்ப புதுசாக வரும்.
ஆ, புதுசாக வரும்.
ஆ சரி சரி சரி.
என்னுடைய பாவக்காய் கண்டை பார்த்தீங்களா?
ஆ இல்லை பார்க்க இல்லை, எங்கே அது?
இங்கே பாருங்க, பாவக்காய் கண்டை
ஓ நல்ல பெருசாக வந்துட்டுது, அந்த மாதிரி இருக்குது அது. ஓ
இங்கே பாருங்க. இதுக்குள்ள இதுக்குள்ள பிஞ்சுகள் இருக்கு, அங்காலையும் பிஞ்சுகள் இருக்கு.
ஓ அது என்ன கீழுக்கு ஒரு சிவப்பு கோவாண்டு?
இது ஓ கோவா சோப்பு சோப்பு.
ஆ ஆ
ம்
அதே பிடுங்கிற பொடிகள் எல்லாம்.
ம் அதெல்லாம் இனி நாள் போயிட்டு.
ஆ சரி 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 சரி. அப்போ இதான் கூட க இந்த வருஷம் அறுவடை.
ஆ, இதான் அறுவடை, இதான் பொ பொழுதுபோக்கு வேலை எல்லாம்.
ம்
என்ன பாருங்களேன் இதுக்குள்ள.
இது இன்னும் இப்போ இது இது எப்போ பிடுங்குவியல்?
ஏ இன்னும் இன்னும் ஒரு மாதத்தில் பிடுங்கலாம்.
ஓ சரி சரி.
இவ்வளோ நீளத்துக்கு வந்து அஞ்சு இஞ்சு ஆறு இஞ்சு நீளத்துக்கு வந்துடுது.
ஆ நூலகத்துக்கு வந்துடும். நல்ல பெருசாக தான் நிற்குது.
ஓ ம் இங்கே பாருங்க, இந்த உயரமான கத்தரி மரத்தில் இங்கே பாருங்க கத்தரிக்காய் இந்த நீளத்தை.
கட் ஓ அந்த பெரிய கத்தரிக்காய் வந்துருக்குது.
ம் கட்டாயம் கட்டாயம்
ஊர் மாதிரி செய்யறீங்களா? அப்ப ஆ அப்போ ஊரை கொண்டாந்துட்டியா இங்க?
கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டாரு வந்துவோம் இல்லை.
நெதர்லாந்து விவசாயி வாழ் மக்கள் இன்றைக்கு பூசணிக்காய் அறுவடை செய்ய போயினோம்.
நல்லா தான் இருக்குது.
பக்கத்து வீட்டு காணிக்கு பூசணிக்காய் போயிட்டு தான் அவசரமா புடுங்க நிக்கணும். என்ன புடுங்கி ஒருக்கா காட்டுங்கோ.
ஆ இந்த பாருங்க, எந்த பெரிய பூசணிக்காய் ரெண்டு பேர் சேர்ந்து தூக்க இல்லாம இருக்கு. ஊர் பூசணிக்காய். ஈழத்து மண்ணில நடக்கிற விடயங்களை எல்லாம் இந்த புலம்பெயர் நாட்டுல இங்க ஹொலண்ட்ல, அதாவது நெதர்லாந்துல இந்த தூக்கி தூக்கி அவ காட்டுறாரு பாருங்க. பச்சை மஞ்சள் கலந்துருக்கு, அந்த நல்லா முத்திட்டுது, அந்த மாதிரி இருக்கு. இது எப்ப எவ்வளவு காலம் ஐயா வச்சிங்க? எவ்வளவு காலம் இது நட்டு நீங்கள்?
மூன்று மாதம் ஆயிட்டேன் நினைக்கிறேன்.
ஆ மூன்று மாதத்துல இந்த பெருசா வந்துட்டுதா? ஆ த த பெருசா கவனிக்க தேவையில்லை, தண்ணி ஒன்றும் போட தேவையில்லை.
புலம்பெயர் தேசத்துல சட்டி பூசணிக்காய், இதைத்தான் சட்டி பூசணிக்காய்ன்னு சொல்றது.
சட்டி பூசணி. ஆ
என்ன தண்ணி விடணுமே. என்ன
இத
எடுத்துட்டீங்களே? இதைத்தான் நான் புடுங்க. கிணம் எவ்வளவு கிலோன்னு தெரியல, அஞ்சு கிலோவுக்கு மேல வரும்.
இல்ல இது
காம்பு எப்படி இருக்கு? பத்து கிலோவா? ஓகே பாப்போம். காம்புல எவ்வளவு வெயிட்டை தாங்கி நிக்குது. ஏன்னா இது ஒரு அதிசயமா தான் இருக்குது. தொங்குது. என்ன எப்பயும் கீழே பூசணி நிலத்துல வந்துடும், இது தொங்கி கொண்டு நிக்குது. வேறங்க
இந்த பெருச அந்த பெரிய பூசணிக்காய் ரெண்டு கையால தூக்கி அவர் அந்த வட்டியாச்சு பாத்தீங்களா? அந்த பெரிய பத்து கிலோக்கு மேல தூக்கி தூக்கி எடுத்துட்டார். வழியில எடு இப்ப கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த பெரிய பூசணிக்காய் ஒரு மூன்று மாத பயிர்ல வந்துட்டுது. இங்க ஈழத்துல நாங்க செய்கிற மாதிரியே இங்கேயும் அவைகள் அந்த விவசாயத்தை மறக்காம இங்கே கொண்டாந்து இயற்கை அமைப்பில் செய்திருக்கிறோம். எந்த வித கிருமி நாசினிகளோ எதுவும் பாவிக்காம.
இரவாண்ட தோட்டத்தை சுரக்க முத்த விட்டுட்டீங்க. என்ன இப்படி முத்த விடக்கூடாது, வேலைக்கு புடுங்கி இருக்கணும்.
மேவல் සෝලකුල තමයි.
நீங்க லேட் ஆக்கிட்டீங்க. என்ன முத்தாம புடுங்கி முத்த இல்லையா? அப்ப சரியா. இந்த சுரக்காய் எனக்கு ஒருத்தருக்கும் தர மாட்டேன்.
හොරකාරය එනවනේ. ඒ ඒක තියෙමයි.
ආ
ඔව් මේක තියෙන්නේ.
இந்த போட்டோ எடுத்துருங்க.
ඒක තුනක් තියෙන්නේ. එண்பது ரூபா.
கத்தி வச்சுக்கோங்க அப்புறம் எல்லாத்துக்கும்
ගේට්ටුවට යුරෝ විස්සක් දෙන්න ඕනේ.
ආ කදව இருபது ரூபாயா?
நான்
ம் ம்.
එච්චර ගණන්
இதுல வந்து
ඔව් හොඳයි. අවුරුද්දට තමයි ඒක.
ගන්න ඕනේ, ගන්න ඕනේ,
ඔව් ඔව්. ඒක තමයි.
பிடிக்கும்.
ம்
කෝන් ෆ්‍රවුට් ගලවන්න ඕනේ. ඒක වැඩ ගොඩක් ගොඩක් ඉතින් අපිට නිදහස් වෙලා
அப்பா பெரிய பேரமான சுரக்காயா இருக்குது. என்ன ஆமா, பிரவாண்ட தோட்டத்துல முளைச்ச சுரக்காய்.
ඒක ෆොටෝ ඉන්න මම කියන්න. ඔව්.
இது சுரக்காய் இப்படி புடுங்க கூடாதாம். என்ன என் ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு நீங்க Tamil Netherlands Tamil farmers video பார்த்து சொன்னேன், சுரக்காயை இப்படி இழுத்து புடுங்குறேன் இந்த பிரவான்னு. என்ன வடிவா நோகாம மெல்லமா வெட்டி புடுங்கணுமா. மற்றது சுரக்காயை முத்தாம இருக்கிறதுக்கு இதுலயே ஒரு கோடு இப்படி ஒரு சின்ன வெட்டொண்டு வெட்டி விட்டாலாம் அது முத்தாதான் ரெண்டு இலங்கையில இருந்து இந்த சுரேஷ் ஒரு நண்பர் சொல்லியிருந்தார்.
யா அதில் ஒரு கோடு மாதிரி ஒன்று வரும்.
ஆ போட்டு அதோட சமைக்கக்குள்ள அதை வெட்டி எடுக்க
இப்ப குமாரண்ணன் அந்த பாவக்காய கண்டு பிரபா வச்சிருக்கிறார். நான் அன்றைக்கு வீடியோ எடுக்கும் போதே ரெண்டு காய் புடுங்கி கொண்டு போயிட்டான். இது உள்ளுக்குள்ள ஒளிச்சு கிடந்தது. என்ன இன்றைக்கு காட்டி புடுங்க நல்லா இருக்கு பாவக்காய்.
ம் இது கோழி கோழி கடை வழிய இறைச்சிகள் கோழிகள்
என்ன பாவக்காய் இது உள்ளுக்குள்ள ஒளிஞ்சு கிடாக்கு. வே போட்ட முறையில தான் வெயில் படை இல்லை.
இது அங்கே அங்கே வேலை செய்கிற இடத்துல இருந்து
ஆனபடியா எல்லாம் சுருண்டுட்டுது இங்க வந்து கொண்டு இருக்குது. இப்பதான் இதை கொஞ்சம் விடலாம் நினைக்கிறேன். என்ன இங்கே இருக்கு, நான் புடுங்குறேன்.
வாங்க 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 போஞ்சி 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 போஞ்சி.
பரவாயில்லை, இன்றைக்கு எங்கட விட்ட பாவக்காய் கறி வைக்கலாம். இதையும் புடுங்கட்டே இல்லை, இது முத்தோணம். என்ன எல்லாம் குமிஞ்சு வந்து அதுல உள்ளுக்க கிடக்குற தெரியல. அதான் நாங்க பாவக்காய் பாவக்காய் புடுங்கி களைச்சு போன.
அடா பாடா உள்ள
சீமைச்சுரக்காய் ஆ
Is it another video about cucumber? No, sir, but it look kinda similar.
இப்போ எங்களோட தோட்டத்தில் சீமை சுரக்காய் பாருங்க, எந்த பெருசு பச்சை கலர்ல வடிவம் அழகா இருக்கு.
Like you and your family member. Not a cucumber, little thing we eat. It's called a courgette or a
இந்த பிரவா தூக்கி வச்சு
ஹாஹா.
zucchini.
கொண்டிருக்கிறார். அங்க ரெண்டு அந்த அதை விட பெருசா இருக்கிறது பாருங்க.
You might have eaten it already, one of the main ingredients in a ratatouille.
ஒரு குறுகிய காலத்துல இந்த பெரிய சுரக்காய் வந்திருக்கு இஞ்சி.
Chop. Can be used in a lot of recipe. Nature's food have
ம்
நல்ல விளைச்சலா இருக்கு இந்த முறை.
versatility. Fills you up but low in calorie.
போன முறையை விட இந்த முறை விளைச்சல் கூடுதலா விளைஞ்சு எல்லாரும் சந்தோஷத்துல இருக்கிற எல்லாமே ஆலயங்களுக்கும் தன்னோட நண்பர்களுக்கும் இலவசமாக தான் இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
Good for the weight loss, lose the belly. Chop. Try out your chef skills. Become a master. Cook raw. Your body a go prosper.
இது வந்து உடம்புக்கு நல்ல ஒரு சாமான்.
Spiralizer for zucchini pasta. Use a Maccabee, the vegan rasta.
உடலுக்கு மிகவும் சத்து
நல்ல நல்ல
It's not a cucumber imposter.
உள்ள சாமான், குளிர்மையான
A courgette, you can add it to your
ஆமாம்,
சூடு உடம்புக்காரர் இதை சாப்பிட்டா நல்ல பலனடையலாம்னு நினைக்கிறோம்.
roster. You can tell one from the other, courgette and cucumber. Them are not twin brother.
இப்பொழுது பிரபா அவரை மிகவும் கடினமாக வெட்டி எடுத்து அங்கே பாருங்க, இந்த பெரிய மிகவும் சந்தோஷம் இந்த முறை அவைகளுக்கு எல்லாருக்கும் இந்த மிக விளைச்சலா இருக்கிறது.
Many minerals like you'd expect. Many vitamins in the courgette. Many nutrients help to protect. Countless benefits your body a go get. Courgette, zucchini, and oh gosh, it's got another name, summer squash.
எல்லாரையும் சந்தோஷத்தோடு இப்போ அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு கையில ரெண்டு மூன்று, ஒரு மரத்துல குறைஞ்ச ஆறு ஏழு எட்டு என்று சொல்லி நல்ல பெரிய பெரிய சுரக்காயா விளைஞ்சிருக்கு.
Try get organic. I know about the cost, but you're worth it. It's a gain, not a loss. I want me eat Wednesdays. Yes, I am.
த தேடி தேடி பு புடுங்கு. அங்க பாருங்க, எல்லாம் மறைஞ்சு கிடக்கு, அடி நிலத்துக்கு கீழே கிடக்குது எல்லாத்துக்குள்ளே. இங்க இங்கால இவர் இந்த ரெண்டோ மூன்று தூக்கிட்டார் கையில், அந்த ரெண்டு, அந்த அடுத்த இன்னும் ஒன்று சின்ன ஒன்று பெருசு ஒன்று தூக்கி வச்சு கொண்டிருக்கிறார். இந்த பாருங்க பிரவா வச்சிருக்கிறார், அதை விட இன்னொன்று பெருசு. ஒரு மரத்தில இந்த பெருசா காய்ச்சி தொங்கி கொண்டிருக்குது பாருங்க. மிகவும் மகிழ்ச்சி இந்த முறை
நல்ல
Glance the I see and wonder, is it another video about cucumber?
விவசாயிகளுக்கு. இருக்கிறது பாருங்க, அழகா இருக்கிறது இந்த பச்சை நிறத்துல. இங்க மிகவும் கடினப்பட்டு உழைச்சி விவசாயி விவசாயி என்ற அந்த பாடலுக்கு பொருத்தமானவர்களாக இங்கே அமைந்து கொண்டிருக்கிறார்கள்.
No, sir, but it look kinda similar. Like you and your family member. Not a cucumber, little thing we eat. It's called a courgette or a zucchini.
இங்கே திறமாக விளைச்சலுடைய சந்தோஷத்திலே மகிழ்வாக இருக்கிறது.
You might have eaten it already, one of the main ingredients in a ratatouille.
பச்சை அழகை பாருங்க, இயற்கை இந்த வடிவு எந்தவித உரமும் கலக்காம மிகவும் குறுகிய காலத்துல ஒரு மரத்துல இவ்வளவு இதை பெற்றிருக்கிறான்டா இந்த
Chop. Can be used in a lot of recipe. Nature's food have versatility. Fills you up but low in calorie. Good for the weight loss,
கைக்கு நோவு, கைக்கு நோவு.
விவசாயிகளுக்கு ஒரு நன்றிகளும் வாழ்த்துக்களும் நீங்க தெரிவிப்பீங்க என்று நான்
lose the belly. Chop. Try out your chef skills.
நீங்கள் அடங்கு
Become a master.
நம்பிக்கொள்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
Cook raw. Your body a go prosper.
Kumar தோட்டத்துல
கைக்கு தூ.
Spiralizer for
சுரக்காய் பாருங்க, அடுத்தது எந்த
ம்
zucchini pasta.
பெருசா வெட்டுறாரு, ஒரு வெட்டுல வெட்டிட்டார்.
Use a Maccabee, the vegan rasta.
எந்த பெரிய நீளத்துல இருக்குது, நல்ல
It's not a cucumber imposter.
காஞ்சி
A
நீட்டமா காஞ்சி
காஞ்சோண்டி.
courgette, you can add it to your roster.
சுரக்காய். இது தரமான சுரக்காய், உலத்து சுரக்காய் மாதிரி இங்கேயும் அவர்கள் இங்கே பிடிக்கொண்டு அந்த அடுத்தது தேடிக்கொண்டிருக்கிறார்.
You can tell one from the other, courgette and cucumber. Them are not twin brother. Many minerals like you'd expect.
அதெல்லாம் மறைஞ்சு கிடக்கு உள்ளுக்குள்ள, அந்த இன்னும் உள்ளுக்குள்ள நிறைய கிடக்கிறது.
Many vitamins in the courgette. Many nutrients help to protect.
அந்த அது அடுத்தது இங்கே பார்த்தீங்களா எந்த பெருசா இருக்குண்டு.
Countless benefits your body a go get.
அந்த அடுத்தது அந்த இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறார்.
Courgette, zucchini, and oh gosh, it's got another name, summer squash.
அடுத்தது இப்போ உள்ளுக்குள்ள மறைஞ்செல்லாம் நிறைய கொடி பந்தல்ல காய்ச்சி கொண்டிருக்கிறது.
Try get organic. I know about the cost, but you're worth it. It's a gain, not a loss. I want me eat Wednesdays. Yes, I am.
ஆமா, அடுத்து அடுத்து அடுத்தது அந்த இதை விட பெரிய ஒரு சுரக்காயை கண்டுட்டார். அந்த அந்த வட்டி வெட்டிட்டார். அண்ணா காட்டுங்க வழி அந்த மாதிரி. ஆ அந்த பெரிய பூசணிக்காய் சுரக்காயா இருக்கிறது பார்த்தீங்களா? அவர் ஒத்த கையால் தூக்கவே கஷ்டப்படுறாரு. அது இது எத்தனை கிலோன்னு இருக்குது?
இது இப்போ ஒரு நாலரை கிலோ வரும்.
நாலரை கிலோவில் ஒரு காயில வந்திருக்கு. அந்த பெரிய விளைச்சலை கண்டிருக்கு இந்த முறை விவசாயிகள். தரமான விவசாயிகள், உங்களோட ஆதரவுகளைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறோம்.
இதை போடவா இல்லை
இந்த அடுத்தது இந்த அடுத்ததை போட்டுட்டார். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு காய் எடுத்துட்டார்.
மற்ற எல்லாம் சின்ன
மற்ற எல்லாம் சிறியதாக இருக்காம், சிறியதாக இருக்கு.
சிறிய சின்ன கிடக்கு.
மீது என்ன அடுத்த கிழமையில மேலும் அதை அவையால் பிடுங்கிருவினோம்.
இந்த பெரிய இது இது அதை விட சின்ன என்னண்ணா அது சின்னண்ணா இருக்கு.
ஓ, இதை விட சின்னன்.
இந்த அங்கே அடுக்கி வச்சிருக்கிறார் பாருங்கள். அப்படியே என்ன சரியான அந்த தரமான நிறத்தோட எந்த வித கலப்படம் இல்லாம இயற்கையின் அமைவோட வந்து என்ன பிரிவா இதுக்குள்ள இது இது இதுக்குள்ள இது என்ன இது?
ம்
இதுதான் புளுங்கோல்.
ப்ளூம் கோனா. இது என்ன தமிழ்ல பூக்கோவான்னு சொல்றேன்.
ஓ, இது வர ஓ பூக்குவான். இது இது இல வ இல வறக்கலாம்.
ஓ, இது என்ன செய்யறீர்கள்?
இது இந்த இல.
இதை எடுத்தா இது எவ்வளவு கால பயிர் இது?
ஓ
இது ஒரு மூன்று மாசம்.
ம் மூணு மாத பயிர்.
ஆ, இது ப்ளூம் கோல் வெட்டிட்டியலோ, அந்த பூ வெட்டிட்டியலோ காய் எனிதான் வரும்.
ஓகே, பூ இனித்தான் வரும்.
அப்ப இலைய வெற்றியல் வந்துடும்.
ஓ இல்லை, ஓ அது வந்து
அதை அது வந்துடும். இதை எடுத்து வறுத்து சாப்பிட்றோம் நீங்களோ வீட்டுல.
ம்
ஆ ஓகே, சரி சரி சரி. நல்ல ருசியா இருக்கும் இது.
நல்ல ருசியாக இருக்கு.
ஆ, தேங்காய் பூ போட்டு எல்லாம் பரப்பியல்.
ம். <laughs>
ஆனா என்ன இது என்ன இது என்ன வெற்றியல்?
இது சீம சுரக்காய்.
சீமை சுரக்காயில வெற்றியல். ஆ, இது இதுவும் அதே தான் சுரக்காய் தானே நான்.
ஆமாம் ஆமாம். ஓ, சுரக்காய் இது எங்கட ஊர்ல பூசணின்னு சொல்லுவினம்.
ஆனா இது வித்தியாசமான சுரக்காய். ஓ, இது வந்து சீமை சுரக்காய் நல்ல பெருசா இருக்கணும் அது.
ஆனா சரியான முறை வந்து சீம சுரக்காய்.
இந்த இந்த பெரிய காம்புல அது கீழே இருந்து ஒரு பக்கம் சப்பட்டையா இருக்கு பாத்தீங்களா?
ஆ, நல்ல ஒரு அழகா இருக்குல்ல.
நிலத்துல அண்டு பட்டுட்டு என்ன. ஓ, நல்ல ஒரு அழகான வடிவத்தில இருக்குது. இது எத்தனை கிலோ வரும் அண்ணா?
ஆ, எப்படிங்க இது ஒரு மூன்று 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 கிலோ அப்படி.
இது மூன்று கிலோ வரும் உண்டு. ஆ, நல்ல பெருசா இருக்கு. இன்னும் இருக்கு உள்ளுக்கு என்ன?
ம் ஆமாம்.
ஆ
ஓ
ஆ, அதையும் பட்டுறீங்களா?
ஆமாம் ஆமாம், இருக்கிற காய் எல்லாத்தையும்.
ஆ, கொஞ்சம் இது உள்ளுக்குள்ள நல்லா தாண்டி போயிருக்குது என்ன உள்ளுக்குள்ள புதைஞ்சு போய் மண்ணுக்குள்ள கிடக்கு.
ஆமாம். ம்
ஆஹா ஓ சரியா, கொஞ்சம் கடினமா இருக்கு என்ன ஐயா வெட்டுறது?
இல்லை இல்லை, ஈஸியாக வெட்டலாம். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஆ கொஞ்சம் ஆறுதலாக வெட்டி எடுத்த மாட்டா மற்ற மரத்துக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும்.
அது எல்லா இடமும் படர்ந்து இருக்கிறதால கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் போல. ஆ, அந்த வெட்டிட்டு எடுத்துட்டீங்களா? ஓ, பாதுகாப்பு. ஆ, அது என்ன ஒரு மஞ்சள் மாதிரி இருக்கு பக்கத்துல, அது நிலத்துல
அது இந்த சைட்டுக்கு வந்திருக்கு.
ஆ வந்துருக்குது. அதால கொஞ்சம் சாப்பிடியா போயிருக்கு.
ஓ, இதுவும் இதில் இருக்குது.
ஆ, பேருந்து மற்றதுக்கு போறீங்களா? இன்னும் இருக்கா?
ஆ நான் மூணு மூணு ஆ
இந்த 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 ஒன்றும் பட்டியலையா? நல்ல நீட்டு காம்பா இருக்கு அது.
ஆ ஓகே ஓகே.
ஓ ஓ ஆ, அதுவும் அந்த சப்பட்டை நிலத்துல பட்டபடியா.
ம் ஓமோ
ஓகே. ஆ, மூன்றாஞ்சு இருக்கிறீர்கள் இதுல.
ஓமோமோ.
ஆ, இதுவும் அதே தான் நல்ல ருசி.
ஓ
பூசணிக்காய் அவர் வெட்டி எங்கட பக்கத்து நண்பி இங்கே நெதர்லாந்து பெண்மணி அவவும் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே பூசணிக்காய் உடனடியாக வெட்டி எல்லோருமே நாங்கள் ஒற்றுமையாக இங்கே பங்கு போட்டு அதனை வீட்டுக்கு சென்று சமைக்க போகின்றோம்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள
அவவும் தான் சூப் வைத்து சாப்பிட போகின்ற சொல்லியிருக்கின்றார்.
ஓ
ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
இதோ வேற நண்பர் இதை வெட்டி கொண்டிருக்கிறார் பூசணிக்காயை.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
பாருங்கள், உள்பக்கத்தினுடைய இது இடத்தினை பாருங்கள், எவ்வளவு அகலமாக மஞ்சள் வடிவத்தில இயற்கை என்ற அமைப்பு
என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
அது வழங்கி கொண்டிருக்கிறார். பக்கத்து வீட்டு பெண்மணி எங்களுடைய நெதர்லாந்து பெண்மணிக்கு பூசணிக்காய் கொடுத்து அவர் மிகவும் நன்றி தெரிவித்து மிக மகிழ்வோடு புன்னகையோடு இருக்கின்ற நிலைமையிலே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
இப்பொழுது நண்பர் இதனை பூசணிக்காயை
வணக்கம் netherlands farmers.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
இன்னைக்கு ஹேர்லின் மார்க்கெட், அதாவது சந்தைக்கு இன்றைக்கு பயிர் செய்த ப பொருட்களை கொண்டு வந்திருக்கணும்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள்.
இவர்கள்ட்ட பாவக்காய் இருக்கு, போஞ்சி இருக்கு, தக்காளி இருக்குது, பரட்டைக்கீரை இருக்கு, சுரக்காய், பூசணிக்காய், பூசணிக்காய் நிறைய விளைஞ்சிருக்கு.
அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
அதான்
இதெல்லாம் என்ன செய்ய போயினா இவன்?
அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா
ஓ வட்டை சுரக்காயும் இருக்குது.
ஓ
இருக்கணும் நாடு முன்னேற,
மற்றது என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கணும்.
ஓ
இந்த
என்ன
என்ன செய்ய போயின?
நாட்டில் உள்ள
செய்ய போயினா விற்க போயினோம்னு நினைக்கிறேன்.
விற்கிற
யா
ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
விற்பனைக்கு வச்சிருக்கிறீங்களோ என்ன மாதிரி?
விற்பனைக்கு தான் இருக்குது வேட்ட.
விற்பனைக்கு
ஆனா ஆக்கள் இன்னும் வர்ற மாதிரி தெரியல.
நீங்க நல்லா
வருவினமா?
நல்ல விளைச்சல் இந்த முறை உங்களுக்கு.
இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நான் ஒரு படத்தாங்க நல்ல விளைச்சல் தான். என்ன இப்ப எங்களுக்கு சும்மா தர போறீங்களோ விற்க போறீங்களோன்னு தான் ஒரு கேள்வி.
நீங்க நல்லா
அதுதான்.
நான் இல்ல விளைச்சல் வந்திருக்குது.
இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
மூன்று பேரும் தான் விவசாயிகளை நினைக்கிறேன் இதுக்குள்ள. இப்ப என்ன செய்ய போறீங்களோன்னு ஒருக்கா சொல்லுங்க பாப்போம்.
என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
அதாவது வந்து நாங்கள் மூ மூன்று பேர் இந்த தோட்டம் எடுத்து செய்திருக்கிறோம்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
இதில் வந்த வருமானம் இது. அதால் வந்து நாங்கள் மூன்று பேரும் மூன்று குடும்பமும் பங்கிட்டு இதை எடுக்கிறது என்ன இலவசமாக மூன்று மூன்று குடும்பமும் இலவசமாக எடுக்கிறதா தான் எங்களுடைய உத்தேசம்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
இலவசம்னா மூன்று ஃபேமிலிக்கும் தான் தருவீங்களா?
உழைக்கும் தோழர்களே ஒன்று
வேற மெட்டாக்களுக்கு கொடுக்க தர மாட்டீங்களா?
மற்றாக்கள் வந்தால் கட்டாயம் கொடுப்போம், கட்டாயம் கொடுப்போம், இல்லையாண்டு இல்லை.
கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து
நல்ல விஷயம், நல்ல விஷயம், வாழ்த்துக்கள்.
ஆமாம், கட்டாயம் கொடுப்போம்.
பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன
வந்தால் மேலும் ஆட்கள் வந்தால் கட்டாயம் நாங்கள் இலவசமாக கொடுப்போம்
இல்ல இப்ப நானே உங்கள்ட்ட வாங்கி கொண்டு போக போறேன், நான் பக்கத்து வீட்டுக்காரருக்கு கொடுக்கறதுக்கு.
வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா
கட்டாயம்.
மூன்று பேர் இதுல இருக்கிறீங்க, இன்னும் ஒரு ஆள் இருக்கிறான்னு எனக்கு தெரியும், ரவி அண்ணியண்டு.
சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை
அவர் என்ன ஹாலிடே போயிட்டாரா?
அவர் ஹொலிடே
அவர்கிட்ட தோட்டம் இருக்கு.
தேடுங்கள்.
போயிட்டார், சின்ன ஒரு பிரச்சனையாக ஹொலிடே போயிருக்கிறார்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
வருவார், இல்லைன்னா அவரும் எங்களோட சேர்ந்து இன்றைக்கு மரக்கறி அதுகளை அறுவடை செய்கிற டைம் தான்.
எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச சுரக்காய் உங்களுக்காக
நீங்க நல்லா
நன்றி விவசாயி,
தருகின்றோம்.
இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நன்றி நன்றி. என்ன பெருசா இருக்கு, நல்லா இருக்கு. இது மூணு நாள் சமைச்சு சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். என்ன நல்ல சத்து ஆரோக்கியமானது,
நீங்க நல்லா
ம்,
பசலை இயற்கை உரம் போட்டு வளர்ந்துருக்கு.
இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
ஆனா தொக்கியா பெருசா வந்தா நாங்க சொல்லிடுவோம் இது உரம் அடிச்சிருக்கிறாங்களேன்ட்டு.
என்றும் நல்லவங்க
ஆனா இது உரம் போட இல்லை.
இது உரமே இல்லை,
எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க
ஏனென்றா எனக்கு தெரியும், இந்த கணவரம் இதுக்குள்ள நிக்கிற
பசலை பசலை பசலை
நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
ஆனபடியா பசலை போட்டுருக்கீங்கன்னா இயற்கை பசலை,
நீங்க நல்லா இருக்கணும் நாடு
சாணகம் சாணகம் போட்டாங்க.
இயற்கை
சாணகம் என்ன
முன்னேற, இந்த
பசலையா,
இயற்கை பசலை,
நாட்டில் உள்ள
இயற்கை பசலை போட்டு விளைஞ்சிருக்கு.
இயற்கை பசலை விட்டு விளைஞ்சது.
சந்தேகம் வேண்டாம்.
ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நன்றி.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள்,
நாங்கள் உங்களுக்கு ஒரு சுரக்காய் ஒன்று தாரோம். எங்களோட
நன்றி
உலகம் நமது
தமிழ் ஃபார்மர்ஸ் தமிழ்
நன்றி.
என்று சிந்து
தமிழ் ஃபார்மர்ஸ்
ஃபார்மர்ஸ்லேருந்து சுரக்காய் ஒன்று தாரோம்.
பாடுங்கள்.
தமிழ் ஃபார்மர்ஸ் அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள்,
இதையும் இந்தாங்க கோவாயில் உங்களுக்கு பூசணிக்காய் எல்லாம்
நன்றி நன்றி
உலகம் நமது என்று
தருகிறோம்.
நன்றி
சிந்து பாடுங்கள்.
ம் ம் ம்
மேடு பள்ளம் இல்லாத
நன்றி
அதுக்கு நீங்கள் ஒன்றில் வச்சுட்டு அதில்
சமுதாயம்
ம்
நன்றியும் வாழ்த்துக்களும்.
காண என்ன
நன்றி.
அதை தூக்க மாட்டான் வளர்த்து.
வழி என்று எண்ணி பாருங்கள்.
அப்படியா? இது நாங்கள் குமாரன்ற தோட்டத்தில் பிடுங்க, நாங்கள் மூன்று நாலு காய் பிடுங்கி எல்லாரும் கொடுத்துக்கிறோம்.
அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி
இந்த மூன்று காயையும்
ஆ
கண்டு நன்மை தேடுங்கள்.
குமாருக்கே கொடுத்துருவோம். அவர்கிட்ட தோட்டத்தில் வெட்டினோம்.
நீங்க நல்லா
அவர் யாரு? குமார்
ஆ குமாரண்டையில பிடுங்கினா குமாருக்கே கொடுத்துருவோம்.
இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
வடிவா சமைச்சு சாப்பிட்டு பண்டிகை குறைக்கட்டும்.
முயற்சிகள் எல்லாத்தையும் முடித்து விட்டோம், நிகழ்ச்சிகளை முடித்து விட்டோம். மீண்டும் என்ன ஒரு தடவை இதே மாதிரி நாங்கள் நிகழ்ச்சி நடத்தும் போது உங்களை சந்திப்போம். உங்களிடம் இந்த விடுபவர் தா ராஜா. ஆனால் எல்லாரும் லைக் பண்ணுங்க, பாவம் நாங்கள் எங்களுக்கு லைக் பண்ணுங்க ஐயா. எங்களோட குஞ்சுகள் இல்லை, விவசாயிக்கு லைக் பண்ணுங்க ஐயா. பாருங்க பூசணிக்காய் பாருங்க, கிடைக்குமா? மருந்து அடிக்காத பூசணிக்காய் அப்படி கிடைக்குமா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க, எல்லாம்.